அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். சில சீர்திருத்தங்கள் வந்து மனித வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல லக்கணம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். லக்கணம் என்பதை விட லக்கணாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அப்ப ஒரு ஜாதகத்துல லக்கணாதிபதி கெட்டு போயிட்டால் அதற்கு வந்து தீர்வே இல்லையா? கடைசி வரைக்கும் என்ன சொன்னான்னா லக்கணாதிபதி கெட்டு போயிட்டார், லக்கணாதிபதி கெட்டு போயிட்டாருன்னு பேசிட்டே இருக்க முடியாது. மனிதன் வாழணும் இல்லையா? அப்ப லக்கணாதிபதி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தாலும், லக்கணாதிபதி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தாலும், லக்கணாதிபதி வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த ராகு கேதுகளுடன் சேர்ந்திருந்தாலும், ராகு கேதுகளுடன் சேர்ந்திருந்தாலும் அதற்கடுத்து எட்டு குடையவன் சாரமோ ஆறு குடையவன் சாரமோ பன்னிரெண்டு குடையவன் சாரமோ லக்னாதிபதி வாங்கியிருந்தாலும், பொதுவாக வந்து என்ன சொன்னா ஆறு எட்டில் பன்னிரெண்டில் மறையக்கூடாது. ஆறு குடையவன் சாரம், எட்டு குடையவன் சாரம், பன்னெண்டு குடையவன் சாரம் வாங்கக்கூடாது. லக்னாதிபதி எக்காரணத்தை கொண்டும் ராகு கேதுகளுடன் இணையவே கூடாது. ராகு கேதுவுடைய நட்சத்திரத்துல உட்காரக்கூடாது. லக்னாதிபதி மட்டும், லக்னாதிபதி ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்துல உட்காரக்கூடாது. உட்கார்ந்தாச்சுன்னா அவர்கள் பிறந்த பூமியில், அவர்கள் பிறந்த இடம் பெரிய யோகமா இருக்கு. பெரிய யோகமா இருக்காது, பெரிய கஷ்டப்பட்டிருப்பாங்க, ரொம்ப நிம்மதி இல்லாம இருந்திருப்பாங்க. இளம் வயது வந்து பெரிய பாதிப்பை கொடுக்கும். இது நூறு பெர்சன்ட் உண்மை. அப்ப லக்னாதிபதி தான் வந்து அனுபவிக்க அனுபவிப்பதற்கு பிறந்தவர். அந்த அனுபவிக்க பிறந்தவர் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பது துர்ஸ்தானம். ஆறு எட்டு பன்னிரெண்டுடைய நட்சத்திரங்கள் கஷ்ட. ஆஹ் லக்னாதிபதி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆஹ் இந்த ராகுகேதுகளுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருப்பது, ராகுகேதுகளுடைய இணைந்திருப்பது, இதெல்லாம் பெரிய வந்து என்ன சொன்னா துன்மார்க்கத்தை கொடுக்கும். இதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ஏதாவது விதி இருக்கிறதா, ஏதாவது வந்து நிம்மதியாக இருப்பதற்கு விதி இருக்கிறதா அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கண்டுபிடித்து சொன்ன ஒரு அற்புதமான ரகசியத்தை சொன்னேன். எல்லாரும் இதை பயன்படுத்திக்கிட்டு பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து நிம்மதியான வாழ்க்கை வந்து இருக்கின்ற பேலன்ஸ் இருக்கின்ற காலம் வந்து உங்களுக்கு நிம்மதியை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்த வித மாற்றுக்கிறதும் கிடையாது. அப்போ என்ன செய்யணும்? லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலும், ஆறு எட்டு பன்னிரெண்டு சாரம் வாங்கினாலும், லக்னாதிபதி ராகு கேதுகளுடன் சேர்ந்தாலும், ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும், திருமணமான பெண் திருமணமான பின் ஊரை விட்டு போயிடும், ஊரை விட்டு போயிடும். அதுதான் ஊரை விட்டு போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்ப பெரும்பாலான மக்கள் வந்து யாரும் பூர்வீகத்துல இருப்பதில்லை ஒரு குறிப்பிட்ட எல்கை வரைக்கும். ஆனால் இப்ப நீங்க ஊரை விட்டு போயிருந்தாலும் உங்களுக்கு பிறந்த குழந்தை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்க எந்த ஊர்ல இருக்கிறீங்களோ அந்த ஊர் தானே பூர்வீகம். அந்த குழந்தைக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தால் அந்த ஊரை காலி பண்ணணும். அப்ப ஆறு எட்டு பன்னிரெண்டு இப்ப எனக்கெல்லாம் வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் லக்னாதிபதி இருபத்தி ஏழு ஆண்டுகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து கஷ்டம்தான். திருமணம் ஆகின்ற வரை கஷ்டம். திருமணம் ஆகி ஏழு மாசம் கழிச்சு என்ன சொன்னான்னா வந்து ஊரை விட்டு கிளம்பியாச்சு. கிளம்புன பிறகுதான் நிம்மதி, கிளம்புன பிறகுதான் வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகள் எல்லாமே வந்தது. அந்த பூர்வீகத்தில் இன்னமும் போய் வந்து மாசத்தில் ஒரு நாள் கூட தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரல. வீடு இருக்கு, வாசல் இருக்கு, எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஏன் என்று பார்த்தால் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இத்தனைக்கு லக்னாதிபதி லக்னத்துக்கு மூணுல தான் இருக்கார். இருந்தாலும் அங்கே இருக்கின்ற வரைக்கும் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கவில்லை. வெளியிடத்துக்கு போய் வீடு வாசல் போக்குவரத்து எல்லாம் கெட்டின பிறகு வந்து வண்டி எல்லாமே வந்துச்சு. இதுதான் உங்களுக்கு தீர்வு. இந்த தீர்வை வந்து நடைமுறைப்படுத்திருங்க. யாராக இருந்தாலும் நடைமுறைப்படுத்துருங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, நீங்க வந்து என்ன சொல்லி இப்ப எல்லாரும் ஜோதிடம் கேட்க வரோம்னா, ஆமா நான் பூர்வீகத்தை விட்டு காலி பண்ணி வந்துட்டேன், அது உன்னுடைய கர்மா. உனக்கு பிறந்த குழந்தை வந்து என்ன சொன்னான்னு, நீ எந்த ஊர்ல இருந்து இருக்கும் இருக்கிற இடத்துல தான் பிறந்திருப்போம், அதுக்கு வளர்த்திருப்ப, எல்லாம் செஞ்சிருப்ப. அப்ப உன்னுடைய உங்களுடைய பூர்வீகத்தை மாத்தி உங்களுடைய கர்மாவை சரி பண்ணி கொண்டீங்க, அது இயற்கையின் விதிவசம். ஆனால் உங்க பையன் பிறந்தது வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் எந்த ஊர்ல போய் செட்டில் ஆனீங்களோ அந்த இடத்துல பிறந்தா அவன் தான், அவனுக்கு அதான் பூர்வீகம். அப்ப அவன் ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைஞ்சு ஆறு எட்டு பன்னிரெண்டு கொண்டவனுடைய நட்சத்திரத்துல போய் லக்னாதிபதி இருந்தாலோ ராகுகேதுகளுடன் சேர்ந்தாலோ அவர் கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் தான் வந்து என்ன சொன்னா, நீங்க கட்டின வீடு வாசல் போக்குவரத்துல இருக்க முடியும். அதுல இருந்து என்ன சொல்றேன்னா, அவர் வந்து வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டரோ ஐம்பது கிலோமீட்டரோ நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப பூர்வீகத்தை காலி பண்ணினால் அவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். சரி, ஆண்களுக்கு மட்டும் சொல்லிட்டீங்களே, பெண்களுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தால் எந்த ஊருக்கு புருஷன் வீட்டுக்கு வாக்கப்பட்டு போனாலும் புருஷனை அந்த ஊர்ல இருந்து என்ன சொன்னா காலி பண்ணி கூட்டிட்டு போயிடும். ஒரு பெண்ணுக்கு வந்து எட்டுல போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து லக்கணாதிபதி மறைஞ்சு போயிட்டார். சார் அதுதான் வீட்டை விட்டு கல்யாணம் முடிச்சு வந்துருச்சு இல்ல, அது அல்ல, தான் வாழ போகின்ற இடத்து இடத்தில் அந்த சைனிங் அத்தாரிட்டி வந்து என்ன சொன்னா அப்படியே தான் இருக்கும், வளர்ச்சி வராது. அப்ப வீட்டுக்காரர் மாறுவாருன்னா சூழ்நிலை அப்படிங்கிறது மாறித்தான் ஆகணும். மாறி ஆனால் இந்த பெண்ணால் வந்து அவனுக்கு நிம்மதி, இந்த பெண்ணால் போன வாழ போன பெண்ணால் வந்து நிம்மதி கிடைக்கும். இல்லைன்னா ஆறு எட்டில் லக்னாதிபதி மறைந்து ஆறு எட்டு குடையவன் சாரம் வாங்கி அல்லது ராகுகேதுகளுடன் சேர்ந்து இருந்தால் அவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா எதுக்கு இந்த பேயை கெட்டணும் அப்படிங்கிற மாதிரி தரும். தப்பா யாரும் எடுத்துக்கிடாதீங்க. ஏன்னா அப்படி ஒரு ஒரு ஜாதகம் இருக்கு இருக்கு. அந்த ஆள் வந்து சொல்லுவான், இந்த இதை கெட்டுனதுக்கு பேசாம வந்தேன் சார், என்ன சார் அப்படிம்பா. நான் சொல்லுவேன், அந்த ஊரை மட்டும் காலி பண்ணி கொடுத்தேன். நான் அதை நான் எப்படி காலி பண்ண முடியும் அப்படிம்பா. நான் எப்படி சார் காலி பண்ண முடியும்? எங்க தாத்தா போட்ட சம்பாதிச்சது பூரா அங்க இருக்கு, நான் எல்லாமே இருக்கு சார், வீடு நல்லா கட்டிட்டேன் சார். அங்க நிம்மதி இல்லை இல்லைப்பா, உனக்கு நிம்மதி இல்லை இல்லைன்னா இல்லை சார், இருந்தா இருக்கா போனா போறா அப்படி, இருந்தா இருக்கா போனா போறா, போகட்டும் சார் அப்படின்பா. அப்ப ஜாதகம்தான் உங்களுடைய வாழ்க்கையில், லக்கணம்தான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. அதை விடுத்து வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் செயல்பாட்டுக்கு உங்களுடைய இஷ்டத்திற்கு நீங்கள் சந்தோஷத்தை ஜாதகத்தை ஜா ஜாதகத்துல போய் வந்து என் இஷ்டத்துக்கு நான் வந்து இருப்பேன்னு நீங்க சொல்ல முடியாது. ஜாதகம் என்பது ஒரு அற்புதமான நீரோடை. அந்த நீரோடையுடைய போக்கிலே போய் உங்களுடைய வாழ்க்கையின் கர்மாவை சரி பண்ணி கொள்ள வேண்டுமே தவிர, அந்த நீரோடையை எதிர்த்து நீங்கள் நீர்ச்சி போ நீச்சல் போட்டீர்கள் என்று சொன்னால் போராட்டம் வெடித்து வாழ்க்கை வந்து சிறப்பில்லாமல் போய்விடும். லக்கணாதிபதி என்பவர் பெரிய அற்புதமான ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷம் வந்து சில பேருக்கு நல்லா போய் உட்கார்ந்துருது, சில பேர் வந்து பண்ணிய பூர்வ புண்ணிய கர்மாக்களுக்கு தக்கன வந்து மாறி உட்கார்ந்துருது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒண்ணுமே இப்ப இதுல வந்து ஒரு பெரிய வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மாற்றத்தை சொல்லவே இல்லை. பெண்ணாக இருந்தா ஆணாக இருந்தால் பூர்வீகத்தை மாத்திரணும். மாத்தி வந்து எங்க வேணாலும் வீடு வாங்கிக்க வாசல் வாங்கிக்க ஒண்ணும் செய்யாது. பெண்ணாக இருந்தால் கணவருடைய வீட்டுக்கு போவது, போய் அங்க வாழ போற இடத்திலிருந்து கணவர் சம்பாதித்து கணவருடைய அப்பா சம்பாத்தியத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்தா, அங்கே இருக்கக்கூடிய அப்பா வாங்கி வச்ச இடத்துல, மாமனார் வாங்கி வச்ச இடத்துல, மாமியார் வாங்கி வச்ச இடங்களில் வந்து இவர்கள் போய் இருக்க எத்தனைத்தார்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் போராட்டங்களும் பிணிகளும் கஷ்டங்களும் மனோநிலை பாதிப்புகளும் கண்டிப்பாக இருக்கிறது என்பது நான் அறிந்த உண்மை.
அறிந்த உண்மை. அப்ப என்ன சொல்றான்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பது என்ன சொல்றான்னா கண்டிப்பாக தானும் கெட்டு பிறரையும் கெட வைக்கும் என்பது சாஸ்திரம். அப்ப இதை சரி பண்ணுவதற்கு பூர்வீகம், மனைவியாக இருந்தால் கணவனுடைய கணவன் எந்த இடத்தில் வந்து இருந்து அவன் வளர்ந்து இருக்கிறானோ அந்த இடத்த விட்டு சுத்தமா காலி பண்ணிடணும். நாளைக்கு வீடு கட்டினீங்கன்னா அந்த ஊர்ல போய் கட்டக்கூடாது, கணவர் வீட்டுல போய் கட்டக்கூடாது. மனைவிக்கு, ஏன்னா மனைவி என்று சொன்னால் நிம்மதின்னு அர்த்தம். அதை சரி பண்ணணும்னா இப்படித்தான் செஞ்சுக்கிடணும். அதனால் உங்களுடைய வெற்றிக்கு காரணம் உங்களுடைய லக்கணம், தோல்விக்கு காரணம் உங்களுடைய லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவது. இதை சரி செய்வது ஆண்கள் பூர்வீகத்தை காலி பண்ணிடணும், பூர்வீக சொத்தை அனுபவிக்க கூடாது. ஆஹ் இன்னொரு கணக்கும் சொல்லலாம், அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகலை. சார் எங்கள் பூர்வீக சொத்தை நாங்கள் அனுபவிக்கலை, ஆனால் நான் தனியாக வாங்கி இடம் கட்டி வீடு கட்டியிருக்கேன் அப்படின்னா இன்னார் பேரை இன்னொரு தாத்தா இன்னொருடைய மகன் தானே சொல்லுவான். அதற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதி ஜோதிடத்துல இல்லை. அதனால பூர்வீகத்தை காலி பண்ணி பத்து கிலோமீட்டரோ இருபது கிலோமீட்டரோ ஐம்பது கிலோமீட்டரோ உங்களுடைய ஜாகையை மாற்றிக்கொண்டீர்கள் என்று சொன்னால் லக்னாதிபதி மறைந்த தோஷம் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்த தோஷம் அங்கே போய் வேலை செய்யாது, அங்கே போய் வேலை செய்யாது. அதனால இதை நீங்கள் எல்லாரும் பரிசித்து பாருங்கள். பரிசித்து பார்த்து வந்து லக்னாதிபதியை வந்து செம்மைப்படுத்தி சீ சீர்படுத்தி சக்சஸ் பண்ணுவதற்கு உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க கூடாது, அனுபவிக்க கூடாது. அப்ப மாறி போயிடணும். பெண்களாக இருந்தால் ஆறு எட்டு பன்னிரெண்டில் லக்னாதிபதி மறைஞ்சிருக்கு, நான் வந்து கணவர் வீட்டுக்கு போயிட்டேன், எனக்கு அந்த தோஷம் போகுமா என்று சொன்னால் கண்டிப்பாக போகாது. ஏன்னா உங்க கணவர் இருந்த இடத்துல தான், வாழ்ந்த இடத்துல தான் நீங்க போய் அங்க குப்பை கொட்ட போறீங்க. அந்த இடத்துல இருந்து கண்டிப்பாக அந்த பூர்வீகத்தை காலி பண்ணி ஒரு பத்து கிலோமீட்டர் நாள் தள்ளி நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய லக்னாதிபதி மறைந்த தோஷம் காலியாகி நிம்மதியான வாழ்க்கை வாழ்வீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.